இதை பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து டபுள் கேப் இருக்கு. இந்த டபுள் கேப் நான் அன்னைக்கு வாங்க போறேன். வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக சந்தை வந்து இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. பெருமளவான மக்கள் இதை பார்வையிடுவதற்காக வருகை வந்திருக்கிறோம். உள்ளுக்க வந்து நிறைய கம்பெனி எல்லாம் வந்திருக்காம், நிறைய பொருட்கள் எல்லாம் இருக்காம். அதை பார்த்து வாங்க போறோம்.
இந்த நேர் அலைகள் என்னும் பொழுது ஒரு மாற்றத்தை தரக்கூடிய உங்கள் வாழ்க்கை பயணத்திற்கான ஒரு
இது வந்து 15வது வர்த்தக கண்காட்சி. இதுக்கு உள்நுழையணும்னு சொன்னால் 150 ரூபா கட்டணம் இருக்கு. கட்டணத்தை கட்டித்தான் உள்ளடணும்.
பொருட்களை எங்களுடைய அறிவிப்பாளர்கள் சிங்களம், தமிழ் மும்மொழிகளிலும்.
இதை பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து டபுள் கேப் இருக்கு. இந்த டபுள் கேப் நான் அன்னைக்கு வாங்க போறேன். അതിന്റെ விவரங்கள் என்ன, அது என்ன விலை போகுதுன்னு சொல்லி நான் அதை கேட்டு உங்களை சொல்றேன். இப்ப வந்து வாகனங்கள் என்ன விலை போகுது என்று சொல்லி கிணவர் வந்து எதிர்பார்ப்பீங்க. நான் இப்ப அவர்கள்ட்ட கேட்டு நான் சொல்றேன். இதை வாங்குறதுக்கு ஒரு ஐடியா இருக்கிறார்கள் வந்து வேண்டலாம், எங்களால வேண்ட முடியாது. ஆனா யாராவது உங்களுக்கு வாகனங்கள் வேண்டணும்னு சொல்லி ஏதாவது ஐடியா இருக்கும் அவர்களுக்கு வந்து காணொலி பிரயோசனமா இருக்கும் என்று நினைக்கிறேன். இதுல வந்து நிறைய விசேட தன்மைகள் வந்து வந்து இருக்கு. நான் இப்ப அவர்கிட்ட கேட்டு வந்து சொல்றேன் இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட நிறுவன கம்பெனிக்கு என்ன பேர்?
எங்களோட பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா யூரோ மோட்டர்ஸ் எங்களோட பேர். இந்த கேப்பை வந்து நாங்கள் புதுசாக லான்ச் பண்ண JAC T9ன்ற பேர்.
ஓ
ஸோ இது என்ஜின் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2000 cc single turbo common rail engine.
ஓ
என்ஜினை பார்க்கணும்.
சொல்லுங்க.
ஸோ இது ஒரு 2000 cc single turbo common rail engine தான் வரும் இதில்.
ம்
ஸோ டீசல் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா 10-12 மாதிரி ஒர்க் ஆகும்.
ம் ம் டீசல்லாம் இருக்காரு.
ஓ, ஸோ இது கண்ட்ரி ஆஃப் ஒரிஜின் பார்த்தீங்கன்னா சைனா. இதில் நான் ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா, ஈரானுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் இது.
ஆ ஆ
சைனாலேயும் இருக்குது. ஸோ அந்த குவாலிட்டியில் அப்படியே ஸ்டாண்டர்டாக நாங்கள் அடிச்சிருக்கோம்.
ஆ
இது லோக்கலாக இங்கே தான் அசம்பிள் பண்ணுறோம்.
ஆ
ஸோ மற்ற ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இது எலக்ட்ரிக் சீட் இருக்குது. சன்ரூஃப் ஒன்று வருது, அதுவும் எலக்ட்ரிக்.
ஓ
க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது.
ம்
அப்புறம் 4 வீல் டிரைவ், டிரைவிங் மோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 இருக்குது. ஸ்போர்ட்ஸ், ஸ்னோ, இக்கோ, நார்மல்னு சொல்லி. இதில் ஒரு கூலர் பாக்ஸும் வருது, கூல் பண்ணியிருக்கேன்.
ஆ ம்
ஆனால் வயர்லெஸ் சார்ஜர் இருக்குது.
ம்
அப்புறம் பின்னுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல லெக் ஸ்பேஸ் இருக்குது இதில்.
ம் ம் நல்ல பேஸ் இருக்கு. என்ன பெரிய பெரிய இடம் ஒன்று இருக்கு.
ஓ, நல்ல பிளேஸ் ஒன்று இருக்குது. நல்ல ஒரு லாங் ட்ரிப் போகிறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக போயிடும்.
ஓ, கம்ஃபர்டபுளாக இருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்கு.
அடுத்தது பின்னுக்கு லோடிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1 டன்.
ஓ
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 16.92 million, 16.92 million.
ஆ
So நாங்கள் 3 நாள் இந்த ஃபேரில் தான் இருப்போம். ஸோ இந்த இன்ட்ரெஸ்டானவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், டெஸ்ட் ட்ரைவும் பண்ண.
ஆ உங்களோட கம்பெனி வந்து எங்க இருக்கு?
எங்களோட கம்பெனி வந்து இருக்கு கிருலபானையில்.
எங்க?
கிருலபானையில்.
ஆ
இது என்ஜின் வாரண்டி பார்த்தீங்கன்னா 1 லட்சம் அல்லது 5 வருஷம்.
ம்
கியர் பாக்ஸ் டிஃபரன்ஷியலுக்கு 2 வருஷம் அல்லது 50,000 கிலோமீட்டர்.
ஆமாம் ஆமாம்.
டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 265 60 18.
ஆ
இது 80 டயர்ஸ் தான் போட்டிருக்கோம். அப்போ இது ஹைவேலையும் போகலாம், ஆஃப் ரோடும் ட்ரை பண்ணலாம்.
ஆ
சேஃப்டி சைட் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் 8 இருக்கு.
ஆ
சேஃப்டி சைட் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் 8 இருக்கு.
ஆ
ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு சேஃபான டபுள் கேப் தான் இது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
டபுள் கேப்.
யூடியூப்பில் உழைச்சி அதிக வருமானம் வந்தால் இந்த காரை தான் எடுக்க போகிறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட நிறுவனத்துக்கு என்ன பேர்?
இது வந்து லோன் மூவர் ஸ்டீல் RME 235ங்கிற மாடல் இந்த மெஷின்.
ஓ ஓ ஓ
இந்த மெஷின் வந்து ஜெர்மன் உற்பத்தியில் வாரது.
ஓ ஓ ஓ
இதில் 14 இன்ச் பிளேட் அகலம்.
ம் ம்
அதே மாதிரி இதில் 35 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி.
ம்
புல் வெட்டு. இதில் இருக்கிற விசேஷம் என்னன்னு சொன்னால், நம்மளோட லேண்டில் உள்ள புல்லுகளை வெட்டி கீழே இருக்க டஸ்டோட சேர்த்து அந்த வெட்டின பில்லையும் எல்லாமே இந்த கூடைக்குள்ள எல்லாமே உள்ள எடுத்துரும்.
ம் கொண்டது. ம் ம்
உள்ள எடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு அகற்றவும் லேசு. அதே மாதிரி நம்மளோட லேண்டும் கிளியரா இருக்கும்.
ஆ
இதுல நம்ம இது ஆக சின்ன மெஷின்.
ம்
இதுலயே நம்மள்ட்ட இருக்குது எலக்ட்ரிக்ல இன்னும் 2 மாடல் இருக்கு பெருசாக.
ம்
அதே நேரத்தில் என்ஜின் டைப் கோட்லெஸ், இந்த மாதிரி பெரிய லேண்ட் பெரிய ஏரியா கவர் பண்ணுறக்கூடியதும் மெஷின் நம்மளோட இருக்குது.
ஆ
அதே மாதிரி இந்த மெஷினரி நம்ம ஸ்டீல் பிராண்டில் உள்ள எடுத்தோம்னு சொன்னால், இது சகல மெஷினும் ஸ்டீல் ஜெர்மன் உற்பத்தியில் வர தரம் உயர்ந்த ஆகக்கூடிய காலம் பாவிக்கக்கூடிய நல்ல பொருள்களை டிமோ ஸ்தாபனத்தினால தான் நாட்டுக்கு விநியோகம் செய்து எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் செய்து.
ஆ ஆ இதுண்ட விலை வந்து என்ன விலை வரும்?
நன்றி, வணக்கம். விலை வந்து நம்மளோட நார்மல் ப்ரைஸ் விலை வந்து 92,500 ரூபா.
ம்
இன்றைக்கு நாளைக்கு நம்மளோட இந்த ட்ரேட் ஃபேர் மூலமாக நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு விசேஷமான விலை மலிவு விலை இருக்குது. 83,250 ரூபாய் படி உங்களுக்கு தர முடியுமா?
ஆ சரி சரி. இதை நாங்கள் இன்றைக்கு வந்து வேண்டியலாட்டி இந்த வீடியோ பார்க்குறாக்கள் நிறைய பேர் இருப்பின தானே, அவங்க வேண்டுறதுக்கு சொன்னா இங்கே யாழ்ப்பாணத்தில் வேண்டலாமா?
யாழ்ப்பாணத்தில் நம்மளோட பிக் பி என்ற டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்களோட தான் வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணம் மட்டுமே எல்லா டீலர்மார்கள் கஸ்டமர் எண்ட் யூசர்களுக்கு
ஆ
அளப்பிச்சு பிரித்து கொடுக்குற ஆட்களாக இருக்காங்க. அவங்களோட நம்மளோட ஆஃபீஸ் வந்து ஹாஸ்பிட்டல் வீதியில் ஆர்மி கேம்ப் முன்னால் இருக்கிற பிக் பி என்ற ஆஃபீஸில் தான் இது இருக்கு. ஓ லோன் சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வந்து கிரேப்பரி என்று சொல்லப்படுகின்ற கைவினை பொருட்கள் உற்பத்தி நிலையம் இருக்கு. இந்த உற்பத்தி நிலையத்தை வந்து ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு காட்டியிருப்போம் நிறைய வீடியோவில். அந்த உற்பத்தி நிலையத்தை நான் அண்டையும் காட்டுறேன். இது வந்து நீங்கள் எங்க இருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல வந்து கோப்பாய் பிரதேசத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு அவைண்ட ஷோரூம் வந்து போட்டிருக்கணும். அந்த ஷோரூம்ல இப்ப என்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். நீங்க பொருட்கள் வேணும்னு சொன்னா கோப்பாய்க்கு போனீங்கன்னு சொன்னா அவைண்ட உற்பத்தி நிலையம் இருக்கு, அங்கேயும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் இவைண்ட உற்பத்தி பொருட்கள்லாம் வந்து இருக்கு.
வீடு நாடி வாங்க விற்க நம்பிக்கையுடன் நாடுங்கள்.
பாருங்க, இதெல்லாம் கைவினை பொருட்கள், உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள்.
இப்பொழுது சாயி லக்ஷன் புதிய சூரியன் தொடர்புகளுக்கு 077 221 55 31 ரீமேக்ஸ் நார்த் ரியாலிட்டி 111 கீழ் பி, அதாவது கண்ணாசெட்டி வீதி, யாழ்ப்பாணம்.
இதெல்லாம் சிரட்டையில செய்த பொருட்கள். பாருங்க, சிரட்டையில கப் மாதிரி செய்திருக்கணும்.
அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் நார்த் ரியாலிட்டியினுடைய சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
யாழ்ப்பாணத்தின் அடையாளங்கள் எல்லாம் இதில் வந்து செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு.
எங்கள் அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் நார்த் ரியாலிட்டியின் இந்த சிறப்பான சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற தகவலை தந்து கொண்டிருக்கின்றோம்.
இதுல வந்து பனைமரம் இருக்கு. அதை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து யாழ் இருக்கு.
திருமுருகன் கவுண்டர், அதாவது உங்களுக்குரிய வெளிநாடுகளுக்கான துரித தபால்கள், பொதிகள், அன்பளிப்பு பொருட்கள் ஆகியவற்றுக்கான சேவை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் திருமுருகன் கவுண்டர். இப்பொழுது திருமுருகன் கவுண்டரிடம் இருந்து மற்றொரு பாருங்கள். மேலதிக தகவல்கள் தேவையாக
இதுல இருக்கிறதெல்லாம் தமிழ் கடிகாரம். பாருங்க எப்படி இருக்குன்னு அழகா வந்து செய்து வச்சிருக்கேன்.
எங்களுடைய கண்காட்சி அதாவது வெளியேறும் பகுதியில் நீங்கள் பயணத்தை மேற்கொள்ள வாய்ப்பு தருகிறது.
தமிழை வந்து முதன்மைப்படுத்தி வந்து செய்திருக்கணும்.
220க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான துரித சவால்கள்
இன்றைக்கு நாங்கள் கிராஃப்ட்ஸரி வளமையாக உங்களுக்கு தெரியும். நாங்கள் வர்த்தக கண்காட்சியில் எங்களோட காட்சி கூடங்களை நாங்கள் அமைக்கிறோம். அந்த முறையில் இந்த எங்களோட இந்த முறை இதில் முதலாவது, அதாவது எங்களோட முதலாவது ஸ்டோலாக இருக்குது. இதில் வந்து உண்மையாக வளமையானதை விட நாங்கள் இந்த முறை வித்தியாசமான ப்ராடக்ட்டுகளும் அதிக அளவான ப்ராடக்ட்டுகளை நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். இதில் இந்த சேல்ஸில் நாங்கள் இன்றைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இல்லை, டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கிறோம் நிறைய. ஏனெண்டா இப்போ எங்களுக்கு நீங்கள் நான் வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது, உண்மையாக தான் சொல்லுவோம். இங்கே பெருந்தொகையான மக்கள் இங்கே வராங்க, பெருந்தொகையான பொருட்களை கொள்வனவு செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளில் பெருந்தொகையான பொருட்களை கொள்வனை செய்கிற நேரம் எங்களுக்கு ஒரு சின்ன லாபம் வந்தால் போதுமன்ற வகையில் நாங்கள் அதை விற்பனை செய்வோம். அதோட எங்களோட விளம்பரமும் எங்களோட பொருள் போய்க்க எங்களோட விளம்பரமுமா இருக்கும்.
இங்கே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளோ வேணாலும் நீங்கள் தேவையான பொருட்களை இங்கே எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்கு எங்கள்கிட்ட. இந்த ஒரு வளமையை விட நாங்கள் அதிக அளவான ஒரு ப்ராடக்டில் கிட்டத்தட்ட 100 பீஸு கிட்ட நாங்கள் இப்போ ஸ்டாக்கில் வச்சு கொண்டு தான் நாங்கள் இதுன்றோம். அந்த அளவுக்கு எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அடுத்த உடனே பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம், உடனடியாக பிரிண்ட். இப்போ இந்த முறை நாங்கள் இந்த பேனையெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் தர்மா.
ஆ ஆ சரி சரி.
உடனே பேனையில் இதெல்லாம் மூங்கில்ல செய்த பேனைகள் உடனே பிரிண்ட் பண்ணுறோம், பேர் அடித்து கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் உண்மையில் நாங்கள் பேனையில் பேர் அடித்து வர எல்லாம் பெரியதாக தானே, எங்களோட பேர் இருக்கக்குள்ள ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம். ஓ ஆமாம் ஆமாம்.
அப்படி நிறைய விஷயம் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அந்த கீட்டைகளை கூட எங்களோட அடையாளங்களை காட்சிப்படுத்துகிறோம். அந்த யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளம், அடுத்தது நல்லூருக்கு முருகன்ற கோயிலை கூட கீட்டைக்கு அடிச்சு இதுன்றோம்.
ம் ம் ம்
இப்படி நிறைய மாற்றங்களோட நாங்கள் வந்திருக்கோம். நீங்களும் வாங்கோ, 3 நாளும் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அது 15வது மொத்த கண்காட்சி என்றபடியே இம்முறை பெருமளவான உற்பத்தி பொருட்கள் இங்கே கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு சர்வதேச வர்த்தக கண்காட்சி என்ற வகையில். எனவே எல்லாரும் பாருங்கள், நிறைய பொருட்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தது எங்களோட ஒவ்வொரு நாளுமே புதுசு புதுசான பொருட்களை நாங்கள் விற்பனைக்கு செய்கிறோம். இந்த முறை மட்டும் நாங்கள் 15க்கும் மேற்பட்ட புதிய உற்பத்திகளை இதில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அனைவரும் வாங்க, உங்களோட பொருட்களை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி.
நன்றி. அண்ணாட்ட வர நீங்கள் ஒன்றை சந்தர்ப்பம் கிடைக்காட்டி எங்க வரலாம் அதை அவருக்கு சொல்லி
நீங்கள் எங்களோட ஃபேக்டரிக்கு நீங்கள் இங்கே எடுக்காட்டி கூட எங்களோட பெரிய ஒரு தொழிற்சாலை இருக்குது, உங்களுக்கு தெரியும். வடக்குன்றதுக்கு விட இலங்கையிலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழிற்சாலை, கிட்டத்தட்ட 11, 20, 11, 15 வகையான கைப்பணி உற்பத்திகளை செய்கிறோம். அந்த தொழிற்சாலைக்கு நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அங்கே எங்களுக்கு விற்பனையும் இருக்குது, உற்பத்தியும் இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 077 38 42 191. மற்ற நம்பர் 077 14 0 0 0 59. இந்த இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களோட தொடர்புல இது கோப்பாய் இலகடி வீதியில கோப்பாய் வடக்கில் இருக்குது.
இடத்தை மறுக்க முகவரியை மறுக்க சொல்லி.
நீங்கள் வந்து மானிப்பாய் கைதடி ரோட்டில் இருக்குது. அல்லது இணையதளத்தில் நீங்கள் craftery.lk என்கிற இணையதள முகவரியோடைய ஃபேஸ்புக்கில் கிராஃப்டரி, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாம் நீங்கள் கிராஃப்டரி என்ற இதிலே நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இலகுவான ஒரு எங்களோட ஃபேக்டரிக்கு வாரத்துக்குரிய வழியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இது ஒன் ஹெட் எம்ப்ராய்டரி மெஷின். அதோட இதில் ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் இருக்கு. பீட் சேலும் சீக்வன்ஸ் சேலும் அதோட கோடிங் ஒன்று இருக்கு. இது மூணு வந்து இது நாலும் வந்து ஒரு செட்டப் தான் இந்த மெஷின்.
இது என்ன விலை வந்து எவ்வளோ வரும்?
இது வரும் 35,25,000. இங்க
30 லட்சம் 20.
இங்க jaffna எக்ஸிபிஷனுக்காக வேண்டி 25,000 ஆஃபர் ஒன்று போகுது.
இதுல டிசைனை போட்டு விட்டா அந்த டிசைன் இதுல தைக்கும்.
ஆமாம்,
ஆ
11,85,000 போகக்கூடிய மெஷின் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று போகுது. 11,65,000 கொடுப்போம்.
ஆ உங்களோட கம்பெனி வந்து எங்க இருக்கு?
இங்கே கம்பெனி இருக்கு த பொபின் பிரைவேட் லிமிடெட், கல்கிஸ்த மவுண்ட் லெவினா கொழும்பு அடிப்படையாக கொண்ட ஒரு கம்பெனி.
அங்க எங்க இருக்கா ஜாஃப்னாவில?
இல்லை, கொழும்பு அடிப்படையாக கொண்ட ஒரு கம்பெனி.
ஆ சரி சரி.
நம்மளோட மெஷின் இருக்கு, ஆல் ஓவர் srilanka இருக்கு. பெரிய பெரிய நிறுவனங்கள், மாஸ், பெண்டிக்ஸ் அந்த மாதிரி நிறுவனங்கள்ல நம்மளோட மெஷின் இருக்கு. அதை தவிர யாழ்ப்பாணத்துலேயும் இந்த மெஷின் மிக அதிகமான இடங்கள்ல இருக்கு.
இதற்கு இந்த மிஷினோட புரண்டி எல்லாம் கொடுக்குறீங்களா? புரண்டி கொடுப்பீங்களா உங்களோட?
1 இயர் வாரண்டி வரும். அதை தவிர 3 சர்வீஸ் கவர் ஆகும்.
மூணு சார்
ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் வந்து, ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் சொன்னா மெஷின் பழுதாகாமல் இருப்பதற்காக வேண்டி நாங்கள் செய்யக்கூடிய சர்வீஸ் அது 3 வரும். அதை தவிர நாங்கள் இந்த டிசைன் பண்ணுறதுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
எப்படி செய்யறேன்னு சொல்லி கொடுப்பீங்க.
ஓ, டிசைன் செய்வது எப்படி, மெஷினை பயன்படுத்துறது எப்படி, அது சம்பந்தமாக நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
இது வந்து நீங்க 34,000லேருந்து 1,67,000 வரைக்கும் ப்ரைஸ் லெவலில் இருக்கு. நீங்க வந்து நீங்க மகோகானி மற்ற ரெண்டுலேயும் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
இதுல வந்து நீங்க உள்ள வந்து பாருங்க.
ஆ ஓ
இதுனா 67,500, இது 67,000, 1,23,000 இருக்கு.
ஆ
இப்போ என்னன்னா இதுல நாங்கள் வாரண்டி தருவோம்.
ஆ
இப்போ 1 year 2 year warranty இல்லை.
ஆ
இப்போ நீங்க 5 இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு மெஷின் ரிப்பேர்னா நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சு தருவோம். அதாவது ஜஃப்னாக்குள்ள உங்களுக்கு டெலிவரி இருந்தால் நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணி விடுவோம்.
ஆ ஆ இது எங்க இருக்கும் உங்களோட இடம்?
நாங்கள் பிரணவன் என்டர்பிரைசஸ்னா சங்லின்ஸ்லேயே இருக்கு, முத்துச்சந்தி அதுக்கு முன்னாடி இருக்கு.
சங்கிலியந்திலே முன்னாடி அந்த அந்த பூக்கள்ல அந்த இது கல் எல்லாம் விற்கிற அந்த ரைட்.
ஓ ஓ இது வந்து நாங்கள் ரீசெண்டாக ஓப்பன் பண்ண கிஃப்ட் ஷாப் தான்.
சரி சரி. இதான் அந்த முந்தின காலங்கள்ல பாவிக்கிற மணிக்கூடு மாதிரி என்ன அந்த ஆரம்ப காலங்கள்ல.
ஓ அந்த ஆன்டிக் பீஸ் மாதிரி இருக்கும்.
ஓ
ஆனால் இது வந்து மிஷினில் ஒர்க் பண்ணும், பைனில் ஒர்க் பண்ணாது.
சரி சரி. இதை அந்த வடிவேல் ஒரு படத்துல கொண்டு வந்து அந்த உடைச்ச அப்படி இல்ல உடைச்ச மணிக்கூடு மாதிரின்னு சொல்ல வர அத மாதிரி.
எலக்ட்ரிக். அதில் கொண்டு வந்து வைப்பேன். அப்படி உடைச்சா நாங்கள் கிளைம் பண்ண மாட்டோம். சரி.
MSG ரசாயனம் தவிர்க்கப்பட்ட SLS தர சான்றிதழ் பெற்ற இலங்கையின் அதிகளவான மக்களின் நம்பிக்கையை வென்ற லங்காசோ தயாரிப்புகள் உங்களுக்காக காத்திருக்கிறது.
வாங்க வாங்க, இங்கே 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 வாங்கப்பா, வாங்க வாங்க, இங்கே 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 வேண்டிய இங்கே வந்து
இங்கு நீங்கள் கொள்வனவு செய்யக்கூடிய ஒவ்வொரு லங்காசோ தயாரிப்புகளுக்கும் 10 வீத விசேட விலைக்குறைவுகள் வழங்கப்படுவதோடு 3 தயாரிப்புகள் பெற்றுக் கொடுக்கின்ற போது ஒரு இலவச தயாரிப்பு, 2 இலவசமான லங்காசோ தயாரிப்புகள் வழங்கப்படும்.
அமைச்சு இந்த பக்கெட் தான் இதுக்குள்ள போட்டு கிடக்குது.
அது மாத்திரமல்லாமல் லங்காசோயினுடைய
ஆ ஆ இன்றைக்கு என்ன டிஸ்கவுண்ட்ஸ்ல கொடுக்குறீங்களா?
ஓ, டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறோம்.
உன்னதமான சுவையை அனுபவிக்க வாருங்கள்.
ஏழு பேக் எடுத்தா 2 பேக் ஃப்ரீ இருக்கு.
7க்கு 2.
ஓ, 7 பேக் பண்ணீங்க ரெண்டால் 2 பேக் ஃப்ரீ இருக்கு.
இது என்ன விலை என்ன உண்டு?
இது ஐயா 115,000 வந்து 7 எடுத்தீங்க என்றால் 2 டிஸ்கவுண்ட் இருக்கு.
115 ரூபா வரும். 135 ரூபா, 115. ஒன்று ஃப்ரீ, 2 டிஸ்கவுண்ட்.
2 டிஸ்கவுண்ட்.
ஆ ஆ
அதோட இந்த பேக் வந்து ஃப்ரீயாக இருக்கு.
ஆ
3 நாளைக்கு செய்வோம்.
3 எடுத்தீங்கன்னா 1 ஃப்ரீ, 3 எடுத்தீங்கன்னா 1
ஆ 3 குவாலிட்டி.
உண்டு.
ஃப்ரீ, எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட்.
ஓகே.
6 எடுத்தீங்கன்னா 2 ஃப்ரீ, 7 எடுத்தீங்கன்னா ஒரு பேக்கும் ஒரு ஃப்ரீயும் இருக்கு.
ம்
அதே போல 5 எடுத்தீங்கன்னா ஒரு பேக் ஃப்ரீ, எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட்.
வாங்க வாங்க அம்மா வாங்க, வேற வாங்க, செக் பண்ணி பாருங்க.
சரி சரி ஓகே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உடுப்பு எல்லாம் இருக்கு. அது வந்து விசேட விலைகளை எல்லாம் வித்து கொண்டிருக்கிறோம்.
அதாவது யாழ்ப்பாண தொழில்துறை மன்றத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட கண்காட்சியாளர்கள் மற்றும் அவர்களுடைய வாகனங்கள் மட்டும்.
பிராண்ட் நேம் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கெட்டுகளாக இருக்கட்டும், அதே போல உங்களுக்கு பிடித்த மாதிரியான டீ பேக்குகளாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அள்ளி வழங்குவதற்கு நாங்கள் தயாராக காத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே டிஎஸ்சியோடு இணைந்து நீங்கள் இன்றைய மாலை பொழுதை கழித்துக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்ல, நாளைய தினம் உங்களை சந்திக்கப் போகின்றோம். அதே போல 70% மேலே உங்களுக்கு ஆஃபர் இருக்கிறது. விசேட
உள்வாங்கி பரிசோதனை இலக்கம் 123.